நானோ ஒரு சித்தன், புகழ்ச்சியை விரும்பாதவன், இகழ்ச்சிக்கு அஞ்சாதவன்.
ஏன் காட்டுறேன்னு அணைக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், எச்சரிக்கை. இங்கே பாருங்க. ஹாய் மக்களே, welcome back to my channel. நான் உங்கள் டிடிஎஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, கரூர் மாவட்டம் நகரப்பகுதியில் இருக்க ஒரு ஹிடன் பிளேஸ்க்கு தான் மக்களே வந்திருக்கோம். ஒரு சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த சிவன் கோயில் வந்து கரூரில் இருக்க மேக்ஸிமம் யாருக்குமே இந்த கோயில் தெரியாது. இந்த கோயில் எங்கே இருக்குது, இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம மேலே கோவிலுக்கு போயிட்டு அவங்களுக்கு சொல்கிற மக்களே. மேலே அங்கே கோவில் இருக்குது. இந்த கோவிலோட தோட்டப்பகுதியிலேருந்து தான் மக்களே இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இப்படி இந்த சைடு வந்திங்கன்னா ஃபுல்லாகவே நிறையா பாறைகள் மாதிரி நிறையா அப்படியே அங்கங்கே சின்ன சின்ன குகைகள் மாதிரி நிறையா இருக்குது. வாங்க உங்களுக்கு கிட்ட போய் காட்டுறேன். இது பார்த்தீங்களா, இந்த மரத்தோட பேர் வந்து கேட்டை பிராய். இது பாருங்க, கீழே ஒரு சின்ன ஒரு குகை மாதிரி போகுதுங்களே. நம்ம ஒரு சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். பார்த்தீங்களாங்க, சிவ சிவனை போர்டு இருக்கா. நம்ம இந்த சைடு வந்தோம்னா இங்கே ஒரு விநாயகர் சிலை ஒன்று இருக்குது. அப்படியே உள்ளே பாருங்களேன், சிவலிங்கம் இருக்கா பாறைக்கடியில், சூப்பராக இருக்குல்ல. சரி வாங்க, நம்ம அப்படியே மேலே கோவிலுக்கு போவோம். இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குன்னா, கரூர்லேருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் செட்டிப்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் மக்களே இருக்குது. அப்பிப்பாளையம், செட்டிப்பாளையம் இந்த டேம் பக்கத்தில் தான் இந்த ஊர் இருக்குது. கரெக்டாக எந்த வழியாக வரும்னா, கரூர் டு மதுரை போகிற பைபாஸ்லேருந்து செட்டிப்பாளையத்துலேருந்து நேராக அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இந்த கோவில் வந்து ரீச் ஆகிடலாம் மக்களே. இந்த கோவிலோட பேர் வந்து அருள்மிகு குண்டலிஷ்வரர் சிவன் கோவில் மக்களே. இந்த கோவிலோட தெப்பக்குளம், தீர்த்த குளம், தெப்பக்குளம் எப்படி வேணாலும் கூப்பிடலாம். பார்த்தீங்களா, இந்த ஒரு சுனை நீர்.
கோவில் அங்கே இருக்குது. ஒரு சிறிய குன்று மேலே இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு மக்களே. எல்லாம் வந்து விவசாய நிலம் தான். இங்கே பாருங்களேன், கண்ணுக்கிட்ட தூரிய வரையும் எல்லாமே தென்னை மரங்கள் தான். அந்த சைடு ஃபுல்லாக டேமு மக்களே, அப்பிப்பாளையம் டேமு. நம்ம அந்த தீர்த்தக்குளம் மாதிரி பார்த்தோம்ல, அதுலேருந்து அப்படியே நம்ம இந்த சைடு ரைட் எடுத்து அப்படியே உள்ளே வந்தோம்னா உள்ளே ஒரு சிறிய பாறை மாதிரி உள்ளே போகுது. நம்ம இந்த வழியாக உள்ளே போனோம்னா சின்ன ஒரு குகை மாதிரி ஒன்று இருக்குது. உங்களுக்கு உள்ளே போய் காட்டுறேன் பாருங்க. இறங்கி இந்த சைடு உள்ளே வந்தோம்னா ஒரு சிறிய அளவிலான ஒரு குகை மக்களே. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பாருங்கள் உள்ளே இருக்குது பார்த்தீங்களா? வௌவால்னு இருக்க தெரி பறக்குது தெரியுதா? சரி வாங்க நம்ம அப்படியே மேலே கோவிலுக்கு போகலாம். மிகச்சிறிய கோவில் மக்களே, ஆனால் ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த கோயிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். கோவில் நல்லா சத்தம் காட்டி நம்ம போய் சாமியை வந்து தரிசனம் பண்ணிடலாம். அதுதான் கோவில். இதுதான் மக்களே இந்த சிவன் கோயிலோட கோபுரம். அப்படியே நம்ம சுற்றுவோமா கோவிலை. நம்ம அப்படியே இந்த சைடு வந்தோம்னா இங்கே வந்து முருகப்பெருமான் வந்து காட்சியளிக்கிறார். வள்ளி சுப்பிரமணிய தேவனை, முருகப்பெருமான் வந்து வள்ளி தெய்வானை அவங்களோட சேர்ந்து காட்சியளிக்கிறாரு. அப்படியே நம்ம இந்த சைடு வந்தோம்னா இங்கே ஒரு கோவில் மாதிரி ஒன்று இருக்குது. வந்து அருள்மிகு குங்கும வள்ளியம்மன் கோவில் ஒன்று இருக்குது மக்களே. உங்களுக்கு அம்மன் சிலையை காட்டுறேன் பாருங்கள். இங்கே வந்து நந்தி பெருமான் இருக்கார் பார்த்தீங்களா? இந்த கோயில் என்ன ஒரு சிறப்புனா, அம்மன் சன்னதிக்கு நேராக ஒரு நந்தி சிலை ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? சிவலிங்கம் மாதிரி கட்டியிருந்தால அது அங்கே இருக்குது. இதுதான் அந்த கோவிலோட தோட்டப்பகுதி. சரி வாங்க நம்ம சிவபெருமானை போய் பார்க்கலாம். ஒரு பழங்காலத்து கோவில் மக்களே. சாத்திட்டீங்களா? சரி ஒரே நிமிஷம் மட்டும் உள்ள சாமியை மட்டும் எடுத்துக்கிட்டுமா? எடுக்கக்கூடாதா? சரி ரைட்.
அங்கே ஒரு சிறிய கோவில் மாதிரி இருக்குது, நான் அதை போய் காட்டுறாங்க. நம்ம இங்கே ஒரு விநாயகர் கோவில் ஒன்று இருக்குது மக்களே. அங்கே வந்து சாமி வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால் நம்ம வந்து எடுக்கலை. பார்த்தீங்களா, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தர மாணிக்கவாசகர், தமிழ் வளர்த்த புலவர்கள், சிவனடியார்கள். அந்த கோவிலோட முன்னாடி என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறாங்க. இங்க வந்து சூரிய பகவான் இருக்கார். அப்படியே இந்த சைடு வந்தோம்னா இங்கே வந்து சந்திர பகவான். இங்கே வந்து நவகிரகங்களுக்கு தம்பியை தனித்தனியாக கோவில் மாதிரி இருக்குது மக்களே. பார்த்தீங்களா, நவகிரகம். இப்படி உங்களை ஒரு சுற்றி சுற்றிப்போம். இந்த சைடு வந்தோம்னா இங்கே வந்து காலபைரவர் இருக்கார். உங்களுக்கு தெரியுதா? இங்கே ரீசெண்டாக ஏதோ ஹோமம் மாதிரி வளர்த்துருக்காங்க, கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அருள்மிகு குண்டலீஸ்வரர் திருக்கோயில், கரூர் நகரப்பகுதியில் தான் மக்கள் இந்த கோவில் இருக்குது. அப்படியே நீங்கள் அப்படியே பைபாஸ் ஒட்டி அப்படியே ஸ்ட்ரைட்டாக நீங்கள் செட்டிப்பாளையம் போகிற வழியில் வந்தீங்கன்னா இந்த கோவில் வந்து ரீச் அடைஞ்சிடலாம். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கும். ஒரு கரூர் மா கரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் இந்த கோயிலை ரீச் ஆகிடலாம். இது பார்த்தீங்களா, இங்கே வந்து சிவபெருமான். சிவபெருமானை காட்ட முடியல, ஏன்னா நடை சாத்துற நேரம் ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு ஃபோட்டோவில் காட்டுறேன் அவரை எப்படி இருப்பான்னு. இங்கே வந்து நந்தி இருக்கார். நந்தி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன் சைடாக திரும்பி பார்க்குற மாதிரி இருக்காரா. சிவன் கோயிலுக்கு நேராக நந்தி இருக்கார். அங்கே பார்த்தீங்களா நடை சாத்திட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் கோவில் வந்து சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு தான் மக்களை திறப்பாங்க. இதோட டைம் உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன். காலையில் ஒம்பது மணிக்கு கோவிலை திறப்பாங்க. விசேஷ நாட்கள்னால் காலையில் ஒரு ஆறு ஏழு மணிக்கு திறந்துட்டு மதியம் ஒரு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்கெலாம் கோயில் நடை சாத்தப்பட்டுரும். மூணு மணி அல்லது நாலு மணிக்கு கோயில் நடை திறப்பாங்க. ஒரு ஏழு அல்லது எட்டு மணி வரைய கோவில் நடை திறந்துருக்கும். இதுதான் எப்போதுமே ரெகுலராக அவங்க ஃபாலோ பண்ணுற டைமிங்.
ஒரு நாலு மணிக்கு நீங்கள் மேலே வந்தீங்கன்னா கோயிலுக்கு வந்துடலாம். அல்லது ஒரு பன்னெண்டு மணிக்கு நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா சிவபெருமானை அழகாக தரிசனம் பண்ணிடலாம். நம்ம சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டோம். அதில் சுற்றியும் வீடியோ எடுத்து வரும்போது உங்களுக்கு காட்டலாம் நினைக்கும் போது தான் நாளைக்கு சாத்திட்டாங்க. சிறிய அளவிலான ஒரு கோவில் தான் மக்களே. ஆனால் வரலாறு வந்து மிகப்பெரிய ஒரு கோவில், பழங்காலத்து கோவில். எதுவுமே புதுசாக கட்டப்பட்ட கோவில்கள் கிடையாது. இந்த முன்னாடி இருக்க ஷெட்டு, இந்த கட்டிடம், இந்த படிகள் மட்டும்தான் புதுசு. கோவில் வந்து மிக பழமையான கோவில் மக்களே. இங்கே வந்து குடிநீருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தண்ணி வசதியும் இருக்குது கோவிலில். இதுதான் இந்த கோவிலோட என்ட்ரன்ஸ். இங்கேருந்து தான் நம்ம வந்தோம் பார்த்தீங்களா. இப்படி தான் மேலே போயிட்டு நம்ம கோவிலுக்கு போயிட்டு அப்படி வந்தோம். நான் அந்த வழியாக இருந்து வந்தேன், அதனால் அந்த சைடு வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்கல. இது யாரால் புனரமைக்கப்பட்டதுன்னா அங்கே பாருங்கள், ஜெ ஜெயலலிதம்மா அவங்களோட பேரெல்லாம் அந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணி புனரமைப்பு செஞ்சுருக்காங்க. நான் அதை கவனிக்கவே இல்லை. அந்த மணியை பாருங்களேன், மணியை அந்த நாகச்சிற்பம் மாதிரி செஞ்சு அதில் அப்படியே மணி கட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல? இதுதான் அந்த கோவில், அருள்மிகு குண்டலீஸ்வரர் சிவன் கோவில். ஒரு சிறிய அளவிலான கோவில் தான் மக்களே. அவங்களுக்கு அந்த சிவலிங்கம் சொல்லியிருந்தால அது அங்கே தான் இருக்குது. நம்ம அந்த சைடு போனோம்னா அங்கே ஒரு சிறிய பாறை மாதிரி இருக்குது. இந்த கோவிலோட முன்பகுதி அமைப்பு இப்படி தான் மக்களே இருக்கும். ஒரு மிகச்சிறிய அளவிலான கோவில் தான். இந்த சைடு வந்தோம்னா இந்த இடத்துல ஒரு இந்த கோவிலோட சிறிய ஒரு ரெண்டு மூணு அறைகள் இருக்குது. வாங்க நம்ம அந்த சிவலிங்கத்தை போய் கட்டுறதுனால அங்கே போவோம். நம்ம கோவில்கிட்ட நெருங்கினோன்னா என்ட்ரன்ஸ் இப்படி தான் மக்களே இருக்கும். இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்கும். சிவலிங்கத்தை பார்த்துட்டு இதை பார்த்துட்டு தான் நம்ம மேலே கோயிலுக்கு மலை ஏறுவோம். ஒரு சிறிய குன்றம் தான் மக்களே. இந்த கோவில் வந்து சிறிய குன்றம் தான். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய சிவலிங்கம்னா, மிகப்பெரிய சிவலிங்கம். மேலே அப்படியே தத்ரூபமாக செஞ்சுருக்காங்க. அந்த பாம்பு பாருங்கள், வால் கூட பாருங்கள், அப்படியே இந்த வால் வந்து இங்கே வந்து அட்டாச் ஆகிற மாதிரி மிகப்பெரிய சிவலிங்கம் மக்களே. இதுக்கு ஏற்ற மாதிரியே நந்தி பெருமான் ஒன்று சின்னதாக சிறியதாக இருக்கார்.
ஒரு சிறிய காட்டுக்குள்ளே தான் அந்த கோவில் இருக்குது. இது இந்த கோவிலோட மண்டபம் மக்களே. அது நம்ம வண்டி அங்கே நிற்கிது பாருங்கள், டிஎஸ் கோட்டி, அதில் தான் வந்தோம் நம்ம. இந்த கோவிலோட சின்ன ரூம் மாதிரி ஒன்று இருக்குது. நான் உங்களுக்கு அது என்னென்னு காட்டுறாங்க. இந்த கோவிலோட மண்டபம்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் ஃபங்க்ஷன்னா அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து இது பண்ணுவாங்க. விசேஷ நாட்கள், ஏதாச்சும் திருவிழா அது மாதிரி ஏதாச்சும் வந்துச்சுன்னா அந்த இடத்துல சிறிய மண்டபம் மாதிரி அமைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இருக்கும் அது. அங்கங்கே சின்ன சின்ன குன்று மாதிரி இருக்குது, அங்கங்கே சிறிய கோவில்கள் இருக்குது. நான் சொல்லியிருந்தேன்ல, இது ஒரு சின்ன ஒரு மண்டபம் தான். இங்கே பார்த்தீங்களா, சிவ சிவ மேலே மேலே பைரவர், கீழே சிவ சிவான் இருக்குது. கால பைரவர் எப்படி மேட்ச் ஆகுதுங்களா? அதுதான் மக்களே நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த இதுக்காக தான். சரி, இந்த சைடு ஏதாவது கோவில் இருக்குமா பார்த்தேன், ஏதாவது கோவில் எதுவும் இல்லை. ஒரு சின்ன மண்டபம். இங்கே மயில் கூட இருக்குது பாருங்களேன், காட்டுறேன். இந்த சைடு வரும்போது கத்துச்சு, இங்கிட்ட வரும்போது மயில் காணோம், ஓடிச்சு. மேலே இருக்குது மயில், பார்த்தீங்களா? அங்கே போச்சு பார்த்தீங்களா மயில், அங்கே ஓடுது பாருங்க. இங்கே பார்த்தீங்களா ஆட்டுக்குட்டி, என்னை பார்த்தா ஓடியாந்துச்சு பார்த்தீங்களா? சிறிய ஆட்டுக்குட்டி, அழகாக இருக்குல்ல. சரி வாங்க போவோம். ஓகே மக்களே, நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்துச்சு. நம்ம அந்த ஒரு மண்டபத்துலேருந்து தான் வந்தோம். நம்ம வீட்டுக்கு போகிற நேரம் ஆயிடுச்சு. வீட்டுக்கு போயிட்டு நான் இன்னும் வேறு சாப்பிடல, பசி வேறு ரொம்ப. போய் சாப்பிட்டு போகிற ஏதாச்சும் இன்ட்ரெஸ்ட்டாக ஏதாச்சும் இருந்தால் இந்த வீடியோட அட்டாச் பண்ணி அதை நான் எடுத்து போடுறேன். டேம் இருக்குங்க இந்த சைடு, செட்டிப்பாளையம் டேம் இருக்குது. முடிஞ்சால் அதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட முடிஞ்சால் கண்டிப்பாக அதையும் காட்டுறேன். மக்களே, நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல செட்டிப்பாளையம் அணையை காட்டுறேன்னு. அணைக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், எச்சரிக்கை, ஆழம் மிகுந்த ஆபத்தான பகுதி, பொதுமக்கள் ஆற்றில் குளிப்பதையும் துணி துவைப்பதையும் தவிர்க்கவும். பார்த்துக்குங்க, அமராவதி அணைக்கு தான் வந்திருக்கோம். அமராவதி தடுப்பணை செட்டிப்பாளையம்.
இங்கே பாருங்க, டேம் உங்களுக்கு காட்டுறேன். இது பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு பார்க் மாதிரி ஒன்று இருக்குது. தண்ணி போகுதா? கரெக்டாக ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தண்ணி வந்து ஃபுல்லாக போயிட்டு இருந்துச்சு மக்களே. இந்த ஆற்றுல வந்து தண்ணி ஃபுல்லாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து தண்ணி வந்து குறைவாக தான் இருக்குது. மழை காலம் இல்லை, இல்லை வெயில் காலம் வந்துருச்சு. அதனால தண்ணி கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அந்த அக்கறையில் ஒரு பாறை மாதிரி ஒன்று இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு கோவில் மாதிரி ஒன்று இருக்குது. மேலே போக விடுவாங்களா என்னன்னு தெரியல. விட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து போடுறேன். நாங்கள் வரும்போது தண்ணி ஃபுல்லாக போயிடுச்சு. இது வந்து இந்த கரையிலேருந்து அங்கே தென்னை மரம் தெரியுது பாருங்கள், அதான் அக்கறை. அது வரையும் ஃபுல்லாக தண்ணி இருந்துச்சு. இந்த பாறையில் ஒரு கோவில் நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த கோவில் அங்கே தான் இருக்குது. இதுதான் செட்டிப்பாளையம் தடுப்பணை. இப்படி இந்த சைடு வந்தோம்னா இங்கே ஒரு சின்ன பார்க் மாதிரி ஒன்று இருக்குங்களே. பேருக்கு பார்க், அவ்வளோதான். ஏதோ நீங்கள் உள்ள லோக்கலாக இருந்தீங்கன்னா உங்கள் பொழுதுபோக்காக இங்கே வந்து கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கலாம். சரி வாங்க அந்த பார்க்கு காமிக்கிறேன். இதுதான் மக்களே அந்த பார்க் போகிற வழி. ஒரு சின்ன பார்க் மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ யாருக்கும் மேக்ஸிமம் இந்த பார்க்கை யூஸ் பண்ணுறதில்ல. சும்மா பொழுது போகலைன்னா இங்கே வந்து உட்காந்துக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு மூணு கேம்ஸ் வச்சுருக்காங்க மக்களே இந்த இடத்துல. அங்கே ஒரு அட இது மாதிரி இருக்குது. இங்கே வர்றதை அங்கே தடுத்து அங்கேருந்து சின்ன வாய்க்கால் மாதிரி பிரிச்சு விட்றாங்க. நான் மேலே போய் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் செட்டிப்பாளையம் தடுப்பணை. அந்த சைடு போய் உங்களுக்கு காட்டுறேன். வாய்க்கால் மாதிரி போகுதுன்னு சொல்லியிருந்தேன்ல, அதாவது உங்களுக்கு நான் கிட்ட போய் தண்ணி எப்படி போகுதுன்னு காட்டுறேன். காக்காவோடி செட்டிப்பாளையம் தடுப்பணையில். ஓ, இங்கேருந்து நீர் கூட போகுது. அமராவதியிலேருந்து குடி தண்ணீருக்கு பயன்படுத்துகிறாங்க. எனக்கு இது இன்றைக்கி தான் தெரியும். அது இது இந்த சின்ன வாய்க்கால் மாதிரி. ஏன்னா இங்கிட்டு விவசாயம் நல்லா இருக்குல்ல, அவங்களோட பாசன வசதிக்காக இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் தான் செட்டு மக்களே. இதுதான் செட்டுன்னு சொல்லுவாங்க, செட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஏதாவது திறந்து விட்டாங்கன்னா மேலே அந்த அடை அணை வந்து ஓப்பன் ஆகி மேலே தண்ணி அப்படியே வேகமாக போகும், தண்ணி ஃபோர்ஸாக போகும். அது கொஞ்சோண்டு கொஞ்சம் உங்களுக்கு தண்ணி சத்தம்லாம் கேட்குதா? இங்க பாருங்க, கொஞ்சமாக திறந்துட்டுருக்காங்க.